பாவத்தையும் புண்ணியத்தையும் பார்த்து இந்த அரசு இயங்குகிறதா? அவர் கேட்கின்ற அரசு பள்ளிகளிலே மாணவர்களிடையே அவர் கேட்கும் வார்த்தை, பாவத்தையும் புண்ணியத்தையும் இந்த அரசு செய்கிறதா என்று சரியான கேள்வி கேட்கிறார். அவர் சொல்லும் வார்த்தை, பாவத்தையும் புண்ணியத்தை யார் பார்த்து இன்று நடந்து கொள்கிறார்கள்? பாவத்தையும் புண்ணியத்தையும் யார் இன்று நிலைநாட்டுகிறார்கள்? பாவத்தை பார்த்தா இன்று தூத்துக்குடியில் அப்பாவி மக்களை சுட்டு வீழ்த்தினார்கள். பாவத்தை பார்த்தா எத்தனை இளைஞர்களுடைய வாழ்க்கை சீரழிகிறது மது போதையினால், கஞ்சாவினால். பாவத்தை பார்த்தா கள்ளக்குறிச்சியிலே மது விற்று பல உயிர்கள் பலியாயின. அப்பொழுது அவர் சொல்லும் வார்த்தை யாரை பார்த்து? 23ஆம் புலிகேசியிலேயே கேட்பார் வடிவேலு. தன்னை பார்த்து ஒரு கேள்வி கேட்டான், நீ எல்லாம் ஒரு மந்திரியா என்று. உங்கள் பள்ளியிலே, நீங்கள் அரசு பள்ளியிலே வந்து உங்கள் கண்ணிலே விரல் விட்டு ஆட்டி சென்றார் பார், அவர்தான் அறிவாளி. KS Ravikumar படத்தில் இந்த மலையை தூக்குவேன் பாருங்கள் என்று செந்தில் காமெடி அடிப்பார். ஆனால் தூக்க ரெடி, நீங்கள் தூக்கி வையுங்கள், நான் சுமக்கிறேன் என்று சொல்வார். அது போன்ற வாத்தியாரிடம் கேட்கிறார், உன் பேரை சொல்லு. சிறப்பு விருந்தினராக தன் வீட்டில் வந்து உபசரிக்க அழைத்தவர்களிடம் வீட்டிற்கு வந்து அந்த வீட்டை குறை கூறுகிறார். மாணவர்கள் மத்தியிலே என்ன சொல்றார்? ஆசிரியர்கள் இதையெல்லாம் போதிப்பார்களா? அப்ப ஆசிரியர்கள் இதையெல்லாம் கற்றுத் தந்தார்கள் என்றால் ஏற்றத்தாழ்வுகள், பாவ புண்ணியங்களை யார்? அப்பொழுது ஆசிரியர்களுக்கே பாடம் எடுக்க வேண்டிய நிலை உள்ளது என்று சொல்லுகிறார். அப்பொழுது தயவு செய்து சகோதரனே, ஆசிரியர்களுக்கு பாடம் எடுக்காதே. அரசில் உள்ள மந்திரிகள், முதலமைச்சர், MLA, ward councillor அனைவர்களும் அழைத்து பாடம் எடுங்கள். ஏன் என்று சொன்னால் இது பெரியார் மண், திராவிட மண், அறிஞர் அண்ணா மண் என்று சொல்லக்கூடியவர்களுக்கு அப்பொழுதுதான் பாடமாக உள்ளும், பாடமாக ஆழமாக செல்லும். நன்றி.
பாவத்தையும் சேர்க்காமல் புண்ணியத்தையும் சேர்க்காமல் பொருள் ஈட்டுவது என்ற ஞானம் இன்னைக்கு இருக்கக்கூடிய புக்கில் இல்ல. இருக்கா? இருள் சேர் இரு வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தார் மாட்டு. இந்த திருக்குறள் எத்தனை பேத்துக்கு தெரியும்?
சாம்பார் ஆப்பு எனக்கு.
வணக்கம், முனைவர் சண்முகவேல். தமிழக அரசு பள்ளிகளில் சில தவறான கண்ணோட்டத்தில் அவர்களை அழைத்து அவர்களை சொற்பொழிவு என்ற பெயரிலே கலிகாலங்களில் இழுத்துச் செல்லும் சிலரை வன்மையாக கண்டிக்கத்தக்கது. நீ செய்யும் செயலுக்கு பெருமை அடித்தால் மீண்டும் மீண்டும் பிறப்பாய். அப்ப அவர் என்ன சொல்ல வர்றாரு? இந்த ஒன்றியத்தில் ஆளக்கூடிய பாரத பிரதமர் மோடி ஐயா அவர்கள் சில விஷயங்களை பெருமடித்துக் கொள்கிறார். தமிழகத்தை ஆளக்கூடிய முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் பெருமடித்துக் கொள்கிறார். அப்போது அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பார். அப்பொழுது அவர்கள் மீண்டும் மீண்டும் பிறப்பார் என்றால் இந்நாட்டை மீண்டும் மீண்டும் ஆள்வார் என்றுதானே பொருள். மூடர்களே, நீ செய்யும் செயலுக்கு பெருமடித்து கொண்டால் மீண்டும் மீண்டும் பிறப்பாய் அப்படின்னா என்ன? சரி, அதையும் விட்டுடுவோம். அடுத்தது, நீ பாவ புண்ணியம் சேர்க்காவிட்டால், பாவ புண்ணியத்தை நீ சேர்க்காவிட்டால், பாவ புண்ணியங்களை நீ சேர்க்காவிட்டால் அடுத்தது மரணம் கொடூரமாக இருக்கும். அப்ப யார சொல்ற? இந்த நாட்டை ஆள முடித்த ஆண்டு கொண்டிருக்கிற அவர்கள்லாம் பாவ புண்ணியம் செய்து கொண்டிருக்கிறார்களா? அப்ப அவர்களுடைய மரணம் கொடூரமா இருக்குமா? இந்த நாட்டை ஆளக்கூடிய சில தலைவர்கள் என்ன செயல் செய்து கொண்டிருக்கிறார்கள்? அவரவர்கள் மேல் பல ஆயிரம் கோடி ஊழல் இருக்கிறது, பல லட்சம் கோடி ஊழல் இருக்கிறது, பல புகார்கள் இருக்கிறது, பல இச்சைகள் இருக்கிறது, வன்புணர்வு இருக்கிறது, வழக்குகள் உள்ளன. அத்தனை பேர்களுக்கும் அப்பொழுது அவர்களுடைய மரணம் கொடூரமாக இருக்கும் என்று கூறுகிறாரா? அப்ப நாட்டை ஆளக்கூடிய அடுத்த தலைவர்களை இவரை குறை கூறுகிறாரா? இல்லை, இவர் சொல்வது என்ன? பிறப்பால் என்ன, என்ன அவர் சொல்றது? பிறப்பால் என்ன நான் சொல்கிறது? இதை போதிக்காமல் யார் போதிப்பான்? என்னடா நீ புத்தரா நீ, இல்ல மகாத்மாவா? இதை போதிக்காமல் வாத்தியார்களுக்கு பாடம் எடுக்கும் நீ என்ன அவ்வளோ பெரிய வித்தகரா? சிறு வயதில் ஏதோ பேச்சாளர், இது என்ன நாகரிகமற்றது? நீ கற்றது யார்? யாரிடம்? ஒரு ஆசிரியரிடம் தானே. நீ கற்றது ஒரு ஆசிரியரிடம் தானே. தவறு. இச்செயலை பள்ளி மாணவர்களுக்கு இந்த அரசு இதை தடுக்காவிடில் மிக மாணவர் மத்தியிலே டாக்டர் அப்துல் கலாம் ஐயா அவர்கள் உரையாற்றினார். இந்த தேசத்தை நான் வல்லரசாக மாற்றுவேன் என்று நான் மாணவர்களிடம் முறையிடுவேன் என்று சொன்னார். அந்த மாணவர்களிடம் திசை மாற்றி செயல் மாற்றி கொண்டு செல்பவர்களை தண்டிக்காவிட்டால் நல்லா இல்லை. நன்றி.
நீ செய்யற செயலுக்கு நீயே பெருமை அடிச்சுக்கிட்டனா மீண்டும் மீண்டும் பிறப்பாய். நீ செய்யக்கூடிய செயல்களுக்கு இறைவனை காரணம் கூறும்போது பாவ புண்ணிய என்ற இரு வினைகளும் உங்களை சேராது. Which means எப்படியோ வாழ்ந்து எப்படியோ செத்து போயிடலான்னு மட்டும் நினைக்காதீங்க. அடுத்த பிறவி கொடூரமா இருக்கும். நான் எப்படா அடுத்த பிறவியை நம்புறது?